யூடியூப்பில் 1150 சப்ஸ்கிரைபர், இன்ஸ்டாகிராமில் 230 ஃபாலோவர்ஸ், டிக்டாக்ல 6200 ஃபாலோவர்ஸ், ஃபேஸ்புக்கில் 4200 ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய AJ Kukan அப்படின்ற சோசியல் மீடியாக்களில் உங்களுடைய கடைகளை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதாவது வித்தவுட் மணியில் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நான் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய கடையை என்னுடைய அந்த 4 சோசியல் மீடியாக்கள்லையும் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் தயாராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் WhatsApp number வந்து டிக்டாக்ல பயோவில் இருக்குது, யூடியூப் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து விட்றேன். அதுக்கு டெக்ஸ்ட் பண்ணி உங்களுடைய லொக்கேஷன் அனுப்பி அதுக்கு பிறகு வந்து உங்களுடைய இடத்துக்கே வந்து நான் ப்ரொமோட் பண்ணி தரேன் வித்தவுட் மணியில், காசே இல்லாமல் அப்படின்னு சொல்லிக்கொள்கிறேன். அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், என்ன தெரிஞ்சவங்க சில பேர் இருப்பீங்க, பல பேருக்கு தெரியாமல் இருக்கும். நான் வந்து Batticaloa டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு AJ Kukan அப்படின்ற ஒரு பையன் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்ச நாளைக்கு முதல் all island walk and live பயணத்தில் வந்து ஈடுபட்டிருந்தேன். அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய 25 மாவட்டங்களில் 23 மாவட்டங்களில் நான் வாக் அண்ட் லிஃப்ட் பயணத்தின் மூலமாக வந்து சுற்றி கொண்டு அப்படி வந்திருந்தேன் அப்படின்றது சில பேருக்கு தெரியும். அதுக்கு முதல் ஒரு வருஷத்துக்கு முதல் வந்து வடமாகாணம் ஃபுல்லாக வந்து சைக்கிளில் வந்து சுற்றின ஒரு பையன் தான் நான். கிட்டத்தட்ட எல்லா சோசியல் மீடியாக்கள்லையும் சேர்த்து ஒரு 12,000 ஃபாலோவர்ஸ் கிட்ட வச்சிருக்கக்கூடிய AJ Kukan அப்படின்ற அந்த சோசியல் மீடியாக்களில் சின்ன கடை இருந்து பெரிய கடை வரைக்கும், அதாவது எல்லாமே ஒரே கடையாக தான் நான் பார்க்குறேன். அதாவது டீ கடையாக இருக்கலாம், ஜூஸ் கடையாக இருக்கலாம், ஃபோட்டோ ஸ்டூடியோஸாக இருக்கலாம், பிரிண்டிங் கடைகளாக இருக்கலாம், ஃபோட்டோ காப்பி கடைகளாக இருக்கலாம், எந்த கடைகளாக இருந்தாலும், ஹோட்டல்ஸாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸாக இருக்கலாம், சலூன்ஸாக இருக்கலாம், எந்த கடையாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட்டாக வரக்கூடிய 50 கடைகளுக்கு வந்து நானே அந்த கடைகளுக்கு வந்து போய் என்னுடைய அந்த எல்லா சோசியல் மீடியாக்கள்லையும் அவங்களுடைய கடையை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஓகே அப்படின்னு சொன்னால் பயோவில் வந்து நம்பர் இருக்கும், அதை நீங்கள் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய லொக்கேஷனை தெரிஞ்சு கொண்டு அதுக்கு பிறகு நான் வந்து உங்களுடைய கடையை வந்து ப்ரொமோட் பண்ணி என்னுடைய சோசியல் மீடியாக்களில் போடுறேன் அப்படின்ற சொல்லிக்கொள்கிறேன். அதாவது முக்கியமான விஷயம் வந்து வித்தவுட் மணியில் உங்களுக்கு வந்து ஒரு ரூபா கூட செலவில்லாமல் உங்களுடைய கடையை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்றத சொல்லிக்கொள்கிறேன். இது வந்து எங்கே அப்படின்னு சொன்னால் Batticaloa டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கடைகள் மாத்திரம் அப்படின்னு சொல்லலாம். வெளி மாவட்டங்கள் வந்து இப்போதைக்கு இல்லை. Batticaloa district உள்ளே இருக்கக்கூடிய கடைகள் எதுவாக இருந்தாலும், அதாவது சமூகத்துக்கு கேடு விளைவிக்காத கடைகள் அப்படின்னு சொல்லலாம். மதுபான சாலைகள் தவிர மற்ற கடைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அந்த கடைக்கு நானே வந்து உங்களுடைய கடையை வந்து ப்ரொமோட் பண்ணி என்னுடைய சோசியல் மீடியாக்களில் போடுறதுக்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் தயார் அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, என்னட்ட ஒரு கடையும் இல்லை ப்ரோ அப்படின்றவங்க உங்களுடைய சொந்தக்காரங்க கடை வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ இதோட என் பண்ணுறேன். ஓகே, ப்ரொமோட் பண்ணணும் வித்தவுட் மணியில் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க எல்லாருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.